வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தேவதாரு வனம் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி நாங்களும் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது கொடைக்கானலில் இருந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் வந்து இதுவும் ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. தேவதாரு காடுகளில் வந்து நூற்றுக்கணக்கான தேவதாரு மரங்கள் வந்து நிறைந்திருக்கிறதாம். இது வந்து பயணிகள் உலா செல்வதற்கு வந்து ஏற்ற இடமாக இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு புகைப்படம் எடுக்கலாம், மகிழ்ச்சியாக வந்து கூடிவிட்டு விலகி செல்லும் பறவைகளை போல வந்து, அதாவது நீங்கள் போய் இந்த இடத்தை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த காட்டுப்பிடியிலிருந்து உங்களை வந்து மூழ்கடிக்கிறதுன்னு சொல்லலாம். கொடைக்கானலில் வந்து நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் வந்து இது ஒன்றாகத்தான் இருக்கிறது. பைன் காடுகளில் வந்து நூற்றுக்கணக்கான பைன் மரங்கள் நிலப்பரப்பை வந்து படர்ந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பயணிகள் வந்து சுற்றி திரிவதற்கு ஒரு ஈற்ற ஏற்ற இடமாகத்தான் இருக்கிறது. இந்த காடுகள் வந்து ஒரு பழமையான வசீகரத்தால் வந்து திளைத்திருக்கும். மேலும் வந்து இந்த பழைய பைன் மரங்களின் விதானத்தின் கீழ் வந்து நடப்பது அதை வந்து நாடுபவர்களுக்கு தான் மிகவும் தேவையான ஒரு தனிமையை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
விதான.
அப்படி ஒரு அழகான இடம். கொடைக்கானலின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த தோட்டங்கள் வந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வந்து நடப்பட்டவைன்னு சொல்லலாம். இவை இயற்கையின் வந்து கிச்சொலியை வந்து கேட்க ஒரு அழகிய இடத்தை வந்து உருவாக்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மரத்தை வந்து வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து தொடங்கியதற்காக வந்து பிரிட்டிஷ் அதிகாரி வந்து திரு எச் டி வந்து பிரையண்ட் புகழ் பெற்றாராம். உள்ளூர் பாசையில் வந்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பைன் காடுகளில் வந்து இரண்டு தொகுப்புகள் இருக்கிறதாம். பைன் வனம் ஒன்று, மற்றது வந்து பைன் வனம் டூ, மற்றது பைன் வனம் ஒன்று சூரிய ஆய்வகத்திற்கு வந்து அருகில் அமைந்துள்ளதாம். பைன் வனம் இரண்டு வந்து மேயர் பாயிண்டுக்கு வந்து அருகில் அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் மிகவும் ஒரு விரும்பப்படும் இடங்களில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடைக்கானலில் உள்ள பைன் காடுகள் நாட்டின் பல பிரபலமான திரைப்படங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறதாம். புகைப்பட கலைஞர்கள் மற்றும் பயணிகள் மத்தியில் இந்த வனக்காட்சி வந்து மிகவும் பிடித்தமானது. அமைதி மற்றும் தனிமையின் அரிய உணர்வை வந்து வழங்கும் ஒரு இயற்கையான ஒரு இடமாகவும் ஆர்வலர்களுக்கு ஒரு ஏற்ற இடமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இங்கு வந்து ஒரு நீண்ட நடைப்பயணத்தை வந்து நடந்து அனுபவிக்கவும், இங்கு காடுகளின் எதிரொலியை வந்து உங்களை தொடரும் புகைப்படம் எடுத்தல் மற்றும் இயற்கை நடைப்பயணங்களை வந்து தவிர இந்த உயரமான பைன் மரங்களின் நடுவே வந்து நீங்கள் குதிரை சவாரி கூட செய்து மகிழலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. தனிமையை விரும்புபவர்கள் கூட இந்த இடத்திற்கு நீங்களும் சென்று என்ஜாய் பண்ணலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவதாரு வனத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.